என் பெயர் காமாட்சி. என்னுடைய வயது 65. நான் சில விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். எனக்கு 2014ஆம் ஆண்டு பிரெஸ்ட் கேன்சர் என்று தெரிவிக்கப்பட்டது. நான் சாதாரணமாகத்தான் மருத்துவரிடம் சென்றேன். என்னுடைய மார்பகத்தில் சிறிய கட்டி போன்றிருக்கிறது, கட்டி என்று கூட சொல்ல முடியாது, சிறிது கடினமான ஒரு பகுதி இருந்தது என்றுதான் மருத்துவரிடம் சென்றேன். மருத்துவர் முதலில் மேமோகிராம் எல்லாம் செய்துவிட்டு கேன்சருக்கான அறிகுறிகள் இல்லை, இருந்தாலும் பயாப்சி செய்துவிடலாம் என்று பயாப்சிக்கு அனுப்பினார்கள். பயாப்சி ரிசல்ட் வந்தபோது நான் மிகவும் சந்தோஷமாக இருந்தேன், எதுவும் இல்லை என்று சொல்லிவிடுவார்கள் என்று. ஆனால் அந்த ரிசல்ட்டில் டக்டல் கார்சினோமா இன்சிட்டு ஸ்டேஜ் என்று வந்தது. அதாவது ஆரம்ப நிலைக்கு கூட சிறிது முன்னிலை என்று தெரிவித்தார்கள். உடனேயே என்னுடைய மருத்துவர் சிகிச்சையை ஆரம்பித்து விட்டார். உடனேயே என்னுடைய 3 குழந்தைகளுக்கும் இது தெரிவிக்கப்பட்டது. என்னுடைய பெண் திருமணமாகி டெல்லியில் இருந்தாள். அப்பொழுது அவளுக்கு தெரிவித்தேன், அடுத்த வாரம் எனக்கு அறுவை சிகிச்சை, நீ வந்துவிடு. நான் அப்பொழுது நினைத்ததெல்லாம் என்னுடைய 3 குழந்தைகளும் என் பக்கத்தில் இருக்க வேண்டும் என்பது. எனக்கு ஒரு மகன், 2 மகள்கள். ஒரு மகன் மகளுக்கு திருமணமாகி ஒரு 5-6 ஆண்டுகள் ஆகிவிட்டது. 2 பேருக்கும் ஒவ்வொரு குழந்தை இருக்கிறது. 3வது பெண் வேலை செய்து கொண்டிருக்கிறாள். அவள்தான் என்னுடன் இருக்கிறாள். அப்பொழுது அறுவை சிகிச்சை முடிந்தது. குழந்தைகள் பக்கத்தில் இருந்தார்கள். அடுத்த வாரமே, that is August 15ஆம் தேதி 2014ஆம் ஆண்டு கீமோதெரப்பி எனக்கு ஆரம்பித்தது. அதை 6 சிட்டிங்ஸ் எடுக்க வேண்டும் என்று அறுவை சிகிச்சை மருத்துவர் சொல்லிவிட்டார். அந்த கீமோதெரப்பிக்கு வரும்போது என்னுடைய மனநிலை மிகவும், அப்பா என்ன நடக்குமோ, தலைமுடியெல்லாம் கொட்டிவிடுமே, எப்படி இதை கடக்கப் போகிறோம் என்று ஒரு நிமிடம் அங்கலாய்த்தேன். உடனேயே நான் மதர் டிவோட்டி, மதரிடம் ஒப்படைத்து விட்டேன். அம்மா நீதான் இனி என்னுடைய பொறுப்பு உன்னுடையது என்று கூறிவிட்டு நான் சந்தோஷமாக இருந்தேன். அடுத்தது நான் பிழைக்க காரணம் என்னுடைய 3 குழந்தைகள்.
என் குழந்தைகளுக்கு நான் இருக்க வேண்டும், அதற்கு நீதான் அம்மா எனக்கு துணை புரிய வேண்டும் என்று சரணடைந்து விட்டேன். சரணடைதல் என்பதை அப்பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன். அவர்களிடம் கூறிய பிறகு நான் அதை பற்றி கவலைப்படவே இல்லை. She will take care என்று நம்பிக்கையுடன் இருந்து விட்டேன். அதே மாதிரி 6 சிட்டிங்ஸ் முடிந்தது. அப்பொழுது எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த மருத்துவர் டாக்டர் சுப்பையா கொடுத்த தைரியம் என்னவென்றே சொல்ல முடியாது. அவர் சர்வசாதாரணமாக, ஒன்றுமில்லைம்மா, உனக்கு இந்த மார்பகத்தை எடுத்துவிட்டால் என்னை மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கும், அவ்வளவுதான், வேறு ஒன்றுமில்லை, அதற்கெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீர்கள், அதற்கெல்லாம் வேறு ஏற்பாடுகள் செய்து கொள்ளலாம், ஒன்றுமே இல்லை, ட்ரீட்மெண்ட் எடுத்தவுடன் நீங்கள் மறுநாளே நீங்கள் அலுவலகத்துக்கு செல்லலாம், எல்லா வேலைகளையும் பார்க்கலாம் என்று ஒவ்வொரு முறையும் அந்த வியாதி எதுவுமே இல்லை என்று தோன்றும் அளவிற்கு ஒரு தைரியத்தை கொடுத்தார். அந்த தைரியம் என்னவென்றே எனக்கு சொல்ல முடியவில்லை. இன்று வரை அந்த தைரியம் என்னை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. You don't think chemotherapy வந்து ரொம்ப சாதாரணம்லாம் நினைச்சிட முடியாது. அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தவர்களுக்குத்தான் அந்த கஷ்டம் என்ன என்பது தெரியும். மனநிலையும் சரி, உடல்நிலையும் சரி, நரம்புகளும் சரி, எவ்வளவு பாதிக்கப்படுகின்றன என்பது அது அனுபவித்தவர்களுக்கு தெரியும். ஆனால் அந்த நேரத்தில் அந்த மருத்துவர்கள் கொடுக்கும் தைரியமும் அந்த மருத்துவர்கள் கொடுக்கின்ற ஒரு சப்போர்ட்டும் நிஜமாகவே கடவுளின் அவதாரங்கள் தான் மருத்துவர்கள் என்று நான் நினைக்க ஆரம்பித்து விட்டேன். அவர்கள்தான் கடவுளாக வந்து நமக்கு மதரே அவர்கள் ரூபத்தில் வந்து எனக்கு சிகிச்சை அளிப்பதாகத்தான் இன்று வரை நான் நம்பிக்கொண்டிருக்கிறேன். அதுதான் என்னை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. ஸோ நாம் எப்பொழுதுமே இறைவனிடம் சரணடைந்து விட்டால் அதிலிருந்து நமக்கு எந்த கவலையும் இருக்காது. அவர்கள்தான் நம்மை உருவாக்கினார்கள், அவர்களே நம்முடைய பொறுப்பை எடுத்துக்கொள்ளட்டும் என்று நாம் விட்டுவிட்டால் எந்த கவலையுமே நம்மை எதுவும் பாதிக்காது. அதைத்தான் நான் எல்லோரிடமும் சொல்லுகிறேன். இந்த மரண தருவாயில் கூட மதர் எனக்கு கொடுத்த தைரியம், மதர் எனக்கு அளித்த மருத்துவர்கள் கொடுத்த தைரியம், இதையெல்லாம் பார்க்கும்போது இறைவனை தவிர வேறு யாரும் நமக்கு தேவையில்லை என்று நினைத்து நாம் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கலாம். நான் ஒரு தெய்வீக தெய்வீக சொற்பொழிவு என்று கூட சொல்லலாம். அதை கேட்கும்போது அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? When you are getting married to a person, don't think he is going to give you happiness. அப்படி நினைக்காதீர்கள். ஒருவரை திருமணம் புரியும் போது அவரால் நமக்கு பெரிய சந்தோஷம் வரப்போகிறது என்று நீங்கள் நினைக்காதீர்கள். நீங்கள் தெய்வத்திடம் அனுபவித்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள ஒரு துணை என்றுதான் நீங்கள் திருமணத்தை நினைக்க வேண்டும். எப்பொழுதுமே இன்னொரு மனிதன் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறான் என்று நினைக்காமல் நம்முடைய சந்தோஷத்தை பகிர ஒரு துணை என்பதுதான் திருமணம். அதை நாம் புரிந்து கொண்டால் ஒருவரை ஒருவர் ஆக்கிரமிப்பதும் ஒருவரை ஒருவர் உதாசீனப்படுத்துவதும் இதெல்லாம் நடக்காது. இதுவே என்னுடைய சிறிய அனுபவத்தை நான் உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். நன்றி.